அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த 2 வீடியோக்கு முன்பதாக கண் தெரியாதார் பாடசாலை, திருநெல்வேலி TDTA டயசிஸில் உள்ள கண் தெரியாதார் பாடசாலையில ஒரு போதை பொருளை அந்த கல்லூரியில் படிக்கிற ஒரு மாணவன் வாயிலிட்டு போடுவதை அந்த வீடியோவையும் நான் போட்டோவையும் வெளியிட்டேன். உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. பெருமாள்புரம் காவல் நிலையத்தில் மஃப்டியில போனாங்களாம். அதற்கு பிறகு மேயர் உடனடியாக போய் விசாரித்திருக்கிறாரு. அதற்கு பிறகு அடுத்த நாள், அதாவது மூன்றாவது நாள் போலீஸ்ல இருந்து போய் எல்லாம் விசாரணை பண்ணும் பொழுது இவங்க, அதாவது விசேஷமா என்ன சொல்ல போனோம்னா, அந்த கரஸ்பாண்டன்ட் இருக்கார்ல, ஒரு அட்வொகேட் யாரு, அவர் வந்து என்ன பண்ணிருக்கிறாரு, அன்னைக்கு நம்ம வீடியோ வெளியிட்ட அன்னைக்கே அவசர அவசரமா ஆசிரியர்லாம் கூப்பிட்டு 7 மணிக்கு மீட்டிங் நடத்திருக்கிறார். இதை பற்றி யார் சொன்னது, யார் சொன்னது, யார் சொன்னதுன்னு. இப்ப இன்றைக்கு கூட மிரட்டல் நடந்துகிட்டு இருக்குன்னு எனக்கு தகவல் வருது. ஆசிரியர்களை வைத்து மிரட்டுகிறார்களாம். எப்படி இந்த தகவல் வெளியே போச்சு? அதாவது தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்ல. நீங்க எல்லாம் இதை மூடி மறைக்கிறதுக்கு எதுக்கு பாக்குறீங்க? திருந்துறதுக்கு பாருங்க. ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடம் 4 பேருக்கு இயேசுவை பற்றி அறிவிக்கிற ஒரு நற்செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருந்துட்டு நீங்க போதை பொருள் போட்டவங்க, இதுல என்ன கதைனா, யார் அந்த வினோத்துங்கிற பையன் தான் போதை பொருள் போட்டிருக்கிறான். அதற்காக அந்த ஹாஸ்டல்ல இருக்கிற அத்தனை நல்ல பிள்ளைகளையும் சேர்த்து அனுப்பிட்டாங்களாம். ஏன்ட்ட வேதனைப்படுறாங்க, ஐயா நம்ம நல்லதுக்கு சொன்னோம், ஆனா ஸ்டூடெண்ட் அவ்வளவு வரையும் வெளியே பத்திட்டாங்க. இதுக்கு முழு முழு காரணம் யாருன்னா பர்னபாஸ் தான். ஏன்னா பர்னபாஸுக்கு 2 அட்வைசர், ஒன்று சாமுவேல் பாஸ்கர், இன்னொன்னு பழைய ADSP Jayachandran. அப்போ இவருக்கு தான் பதவியை கொடுத்திருக்காங்க கரஸ்பாண்டா. இதை என்ன செய்யணும்? இதை கண்டித்து திருத்த வேண்டுமே தவிர இதை மூடி மறைப்பதற்கு, இதுக்கு என்ன சொல்லுங்க, விஜிலா சத்யானந்துடைய தங்கச்சி தான் அங்க வேலை பார்க்கிறாங்க. விஜிலா சத்யானந்தும் இதற்கு முழு சப்போர்ட், அதே போல அப்பாவு சாரும் இதுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க என்று என் காதுக்கு வருகிறது. அப்போ அப்பாவு சாரு சபாநாயகர் ஒரு பக்கம் கிறிஸ்தவர், இவ விஜிலா கிறிஸ்டியன், அவங்க தங்கச்சி தான் அங்க பொறுப்புல இருக்குதான். அப்போ இப்படி அதாவது தவற சரிப்படுத்துங்க, எதுக்கு மூடி மறைக்கீங்க? இது வந்து உங்களுக்கு திரும்ப சாபத்தை கொண்டு வரும். அதாவது திருந்துவதற்கு தான் அந்த வீடியோ தவிர உங்களுக்கு குற்றத்தை மூடி மறைக்கிறதுக்கு இல்ல. திருந்துங்க, திருந்துங்க, இல்லாட்டி கர்த்தருடைய கோபாக்கின இறங்கி வரும். அதாவது இன்னைக்கு நான் கோர்ட்டுக்கு போயிருந்தேன், வேற ஒரு விஷயமா. எங்களுக்கு ஒருத்தர் செக் கொடுத்து ஏமாத்திட்டாரு. அந்த வழக்கு விஷயமா நான் போயிருக்கும் போது அநேக அட்வொகேட்ஸ் மற்றும் நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் எல்லாரும் என்னை பார்த்து, உங்க வீடியோ பயங்கர வைரலா போகுது, எந்த வீடியோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இந்த போதை பொருள் கண் தெரியாத பள்ளிக்கூடத்துல யூஸ் பண்ணுது, பயங்கரமா அதிர்வலையா இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்போ அதுல இன்னொருத்தர் சொல்றாரு, அதெல்லாம் ஒரு வகையில இருந்தாலும் இன்னொரு வகையில உங்க பர்னபாஸ் தான் இருக்காரு, அவருக்கு அப்பாவெல்லாம் ரொம்ப க்ளோஸ், மூடிடுவாங்க என்று இன்றைக்கு காலையில சொன்னாங்க. இன்றைக்கு எனக்கு தகவல் வருகிறது, ஒரே மிரட்டல், ஆசிரியரை மிரட்டுகிறார்களாம். இதை மூடி மறைப்பதற்கு எல்லாத்தையும் எழுதி வாங்கியாச்சு, அப்படி ஒண்ணும் நடக்கவில்லை, காவல்துறைக்கும் அப்படி ஒண்ணும் நடக்கவில்லை என்று எழுதி கொடுத்துட்டாங்க. அப்போ ஸ்டூடெண்ட் எதுக்கு நீங்க நிறுத்துறீங்க, வினோத் எதுக்கு நிறுத்துறீங்க? அவங்க விசாரித்ததுல வினோத் ஒத்துக்கிட்டானா, நான் வந்து செய்தேன் உண்மைதான் அப்படின்னு. அப்புறம் வினோத்து கூட உள்ள எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க அவ உண்மையாவே அவ அந்த போதை பொருள் உபயோகப்படுத்துறான்னு. இதை மூடி மறைப்பதற்காக வினோத்தையும் வினோத்து கூட சேர்ந்த நல்ல பிள்ளைகளையும் சேர்த்து எதை விட்டு வெளியே பத்திட்டாங்க, அந்த ஹாஸ்டலை விட்டு வெளியே பத்திட்டாங்க. இதை நான் கண்டிக்கிறோம். நிச்சயமா இதை இன்னும் விட மாட்டோம். இது எங்கெல்லாம் போதை பொருள் கண்காணிப்பு காவல்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் நான் இதை வெளியிட தான் போறேன், இதை சும்மா விட மாட்டோம், இது திருத்தப்பட வேண்டும். அதே மாதிரி இந்த தச்சநல்லூர்ல 1983 பிரம் அம்மா அப்படின்னு ஒரு அம்மா வந்து 2.5 சென்ட் இடத்த இந்த பார்வை தெரியாத ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கிஃப்டா கொடுத்திருக்கிறாங்க. இத ஜோசப் ஜெயசிங் கரஸ்பாண்டா இருக்காரு. ஒரு 10 வருஷத்துக்குள்ளன்னு வைங்களேன். இப்போ யாரு இருக்கா அட்வொகேட் யாரு, பாஸ்கர், சாமுவேல் பாஸ்கர் இருக்கிறார். அதுக்கு முன்னாடி ஒருத்தர், அதுக்கு முன்னாடி சரியா ஒரு 10 வருஷத்துக்குள்ள இந்த இடத்த சேல் டீடு போட்டிருக்காங்க. 3 கை மாறி இருக்கு. இப்போ தற்சமயம் ரோகிணி நாராயணன் இருக்கு என்று சொல்கிறார்கள். அது எந்த வகையில அவர்கிட்ட இருக்கா, இன்னும் கை மாறிட்டு இல்ல அவருக்கு வரப்போதா என்று தெரியவில்லை. எனக்கு வந்த செய்தி 3வது கை மாறி ரோகிணி நாராயணன் வந்திருக்குது. இப்போ சாமுவேல் பாஸ்கரும் பர்னபாசும் சேர்ந்து அதுல இது கேன்டீன் வைப்பதற்கு கண் தெரியாதோர் பிள்ளைகளை தூண்டி விடுறாங்க. ஏங்க வித்துட்டீங்களே, நீங்க தான் வித்து சாப்பிட்டாச்சு. இப்போ திரும்ப அதை நல்லவங்க மாதிரி நடிக்கிறதுக்கு என்ன செய்றாங்க, அந்த பிள்ளைகளை தூண்டி விட்டு அந்த இடத்துல டீ ஸ்டால் வைக்க போறோம்னு சொல்றாங்க. அதே மாதிரி இதை எவ்வளவு வித்திருக்காங்க, 15 லட்சம் ரூபாய்க்கு வித்து சாப்பிட்டாச்சு. இது எந்த பீரியட்ல, ஜோசப் ஜெய்சிங் கரஸ்பாண்டா இருக்கும்போது இதை வித்து சாப்பிட்டுருக்காங்க. அது மாத்திரமில்ல, அடுத்தாப்புல பிளைண்ட் ஸ்கூலுக்கு இந்த பெட்ரோல் பங்க் வைப்பதற்காக 25 லட்சம் ரூபாய் டொனேஷன் கொடுத்திருக்கிறாங்க ஒருத்தங்க. 25 லட்சம் ரூபாய் பெட்ரோல் பங்க் பிளைண்ட் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு பெட்ரோல் பங்க் வைப்பதற்கு 25 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. அந்த பணமும் இல்லை என்று சொல்லுகிறார்கள். அது காற்றில பறந்து போயிட்டு, சிறகு முளைக்கப்பட்டு 25 லட்சம் பறந்து போயிட்டு அது நடத்தவே இல்லை. அது போக முத்தூர்ங்கிற இடத்துல, அதாவது மகாராஜனர் தேவராஜனர் தாண்டி முத்தூர், அதுல 10 ஏக்கர் இடம் இந்த பிளைண்ட் ஸ்கூலுக்கு இருந்திருக்கு. அந்த இடத்த மகாராஜ நகர் பாஸ்டேட்டுக்கு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வைக்க தாரவாத்தாச்சான். அப்போ இந்த பிளைண்ட் ஸ்கூல் டெவலப்மெண்ட்டுக்காக வைத்த எல்லாவற்றையும் நீங்க உங்க இஷ்டம் போல விளையாடுறதுக்கு இது உங்க வீட்டு சொத்து இல்லைங்க, பர்னபாஸுக்கு சொல்ற, இது உங்க வீட்டு சொத்து இல்ல. You are temporary person. 1.5 or 2 இயர்ஸ்ல நீ விட்டு வெளியே ரிட்டையர்ட் ஆகி வெளியே போக போறீங்க. இது உங்க வீட்டு சொத்து கிடையாது. அப்ப பாருங்க, இதை தாரா வார்த்தாச்சு எங்க இது மகாராஜ நகர் சர்ச்சுக்கு. அதே போல ஏஆர் லைன் சர்ச்சுக்கு அன்பகம்னு ஒரு கட்டடம் இருந்திருக்கு, அதையும் ஏஆர் லைன் சர்ச்சுக்கு தாரா வார்த்தாச்சு. அப்ப இந்த பிளைண்ட் ஸ்கூல் அப்படி மூடணும்னு திட்டம் போட்டீங்களா? எங்கேயுமே தமிழ்நாட்டுல பாருங்க, ஒரு சொற்பமா தான் அந்த பிளைண்ட் ஸ்கூல் இருக்கு. அது நம்ம திருநெல்வேலி ஸ்கூல் வந்து ரொம்ப பெயர் பெற்றது. வெள்ளைக்காரங்க ரத்தத்தை சிந்தி கண்ணீரை சிந்தி அவங்க சொத்துக்களை வித்து இதை ஆரம்பிச்சு அந்த ஊழியம். இன்னைக்கு நீங்க ஒன்று ஒன்றாக நீங்க வித்து நீங்க விளையாடிட்டு இருக்கீங்களா? இதுவும் அன்பகமும் ஏஆர் லைன் சர்ச்சை கொடுத்தாச்சான். அதுக்கு போக 5 கோடி ரூபாய் ஸ்பான்சர்ஸ் பண்ணி பிரிண்டிங் பிரஸ் அந்த அசசரிஸ் எல்லாம் வச்சிருந்திருக்காங்க. அதை உபயோகப்படுத்தாம பாலடைஞ்சு துருபிடிச்சு கிடக்குதான். 5 கோடி ரூபாய்க்கு ஒரு நன்கொடையா வந்திருக்கு. எங்க இருந்து? சிபிஎம்ல இருந்து வந்திருக்கு. கிறிஸ்டியன் பிளைண்ட் மிஷனா என்னன்னு தெரியல. சிபிஎம்ல இருந்து 5 கோடி ரூபாய்க்கு பிரிண்டிங் மெஷின் எக்யூப்மெண்ட்ஸ். இது துருபிடித்து உபயோகப்படுத்தாமல் சும்மா கிடக்குது. அப்போ பிளைண்ட் ஸ்கூலை டெவலப் பண்ணுவதற்கு எவ்வளவோ இடங்கள் இருக்குது. அதுல விவசாயம் பண்ணலாம், ஏதாவது செய்யலாம், தொழில் செய்யலாம். இந்த இலவசமா கொடுத்த 2.5 செண்டையும் வித்து சாப்பிட்டுட்டாங்க. இப்படி கொள்ளை மேல கொள்ளை அடிச்சிட்டு இருக்கேன். இப்போ இந்த போதை பொருள் காரியத்தையும் மூடி மறைக்கீங்க. கர்த்தர் விட மாட்டார். தண்ணிக்குள்ள இருந்து என்ன தப்புச்சா அது வெளியே வந்துடும். கொஞ்ச நாளுக்கு மறைச்ச மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனா இது வந்து ஒரு காலமும் கர்த்தர் விட மாட்டார். இதை வெளிக்கொண்டு வருவதற்கு தான் கர்த்தர் என்னை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆகவே இத்தோடு முடியல, இன்னும் இந்த பிளைண்ட் ஸ்கூல் விஷயமாக நிறைய ஊழல் நடந்திருக்கு. எனக்கு பட்டியல் வருகிறது. அதிகமா இப்பொழுதே சொன்னா கேட்கிற மக்களுக்கு காதுல அது திகட்டிரும். அதனால இன்னும் ஒரு வாரம் கழிச்சு இன்னும் என்னெல்லாம் ஊழல் நடந்திருக்கு என்பதை குறித்து நான் தெரியப்படுத்துகிறேன். இவையெல்லாம் விளையாட்டுக்கல்ல. பர்னபாஸ் கணக்கு கொடுத்தாக வேண்டும். எங்களுக்கு கணக்கு கொடுக்கணும். ரெண்டாவது கடவுள் கணக்கு கொடுக்கணும். I am the property owner. இந்த தென்னிந்திய திருச்சபை டிடிடிஏக்கு நான் ப்ராப்பர்ட்டி ஓனர், நான் தான் உரிமையாளர். எங்க முப்பாட்டனார் காலத்திலிருந்து எங்களுடைய சொத்து அது. எங்க சொத்தை நீங்க அரசியல் வழியா குறுக்கு வழியில உள்ள வந்து உங்க இஷ்டம் போல விளையாடுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் கிடையாது. அதனால நான் கேட்கறதுக்கு முழு ரைட்ஸ் இருக்கு. என்னை போல தென்னிந்திய திருச்சபையில யாரெல்லாம் அங்கத்தினரா இருக்கிறீங்களோ நீங்க எல்லாரும் கேட்பதற்கு உரிமை இருக்குது. நீங்க மௌனியா இருக்காதீங்க. உங்க வீட்டுல ஒரு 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 10 அடி இடம் விட்டு கொடுக்க மாட்டீங்களே, ஒரு பக்கத்து வீட்டுல ஒரு 2 அடி இடத்த எடுத்துக்கிட்டா நீ என்ன சட்டைக்கு கோட்டுக்கெல்லாம் போறீங்க? நம்ம சொத்துக்கள் தார வார்க்கப்படுகிறது. நம்ம திருமணத்துக்குரிய சொத்துக்களை வித்து அழிக்கிறாங்க. இதற்கு முழு காரியகர்த்தா பர்னபாஸ். இந்த பர்னபாஸுக்கு அசிங்கமா இது என்ன சொல்லனே தெரியல. சூடு சொன மானம் ஒண்ணும் கிடையாது. இனி நீ பைபிளை தூக்கிட்டு திடப்படுத்தல் நடத்துக்கு நீ வக்கு கிடையாது. செய்யறதெல்லாம் அட்டூழியம், செய்யறதெல்லாம் அயோக்கியத்தனம், செய்யறதெல்லாம் ஒரு நன்றி அற்ற ஒரு செயல்கள், துரோக செயல்கள். இதை வைத்துக் கொண்டு வாலிப பிள்ளைகளுக்கு திடப்படுத்தல கிளாஸ் நடத்துறீரு. என்ன தகுதி இருக்கு? என்ன தகுதி இருக்கு?
கொஞ்சமாவது 1% உங்கள்கிட்ட நல்ல எண்ணம் இருக்குதா? இதுல வச்சு அந்த பிள்ளைகளுக்கு என்ன நீர் கற்றுக் கொடுத்து அந்த பிள்ளைகள் மனம் திரும்பி வர போறாங்க. அதனால அழிவு நெருங்கிட்டு பர்னபாஸ் அன்கோக்கு தேவனிட்டது கோபாக்குன்னு இறங்கி வருகிறது. பொதுமக்கள் மத்தியிலும் பப்ளிக் மத்தியிலும் எல்லார் மத்தியிலும் இந்த கிறிஸ்தவத்தை கெடுத்து கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. இதற்கு தக்க சாபத்தையும் தண்டனையும் என் தேவன் அருளுவார். நாம் எல்லாரும் பார்க்க போகிறோம். ஆகவே என்னதான் நீங்க மூடி மறைச்சாலும் கர்த்தர் வெளிச்சத்துல கொண்டு வந்துட்டார். அதை மூடி மறைக்க உங்களால முடியாது. இன்னும் ஆசிரியர்கள் கொந்தளிச்சு எழும்புவாங்க. அது மாத்திரமல்ல, அங்க ஒரு சண்டை நடந்திருக்கு. பிரேயர் நடந்துட்டு இருக்கும்போது ராஜன் ஒரு வாத்தியாருடைய கழுத்தை ஸ்டாலின் ஒரு வாத்தியாரு நெரிச்சாராம். எங்க ஸ்டூடெண்ட் மத்தியிலங்க, நீங்க சாட்சியா வாழ வேண்டிய இடத்துல ஒரு சர்ச்சில் அந்த பிளைண்ட் ஸ்கூல்ல பிரேயர் நடக்கும்போது ராஜன் என்கிற வாத்தியாருடைய கழுத்தை ஸ்டாலின்ங்கிற வாத்தியார் கழுத்தை நிறுத்தாராம். பர்னபாஸ் தூங்கிட்டு இருக்கிறீரா? இதெல்லாம் ஒரு சாட்சியாங்க? ஒரு பிரேயர் ஜெபம் நடக்கும் போது அப்படி செய்வாங்க. இவ்வளவு கோளாறுகள் இந்த பிளைண்ட் ஸ்கூல்ல இருந்துட்டு இருக்கு. இந்த யாரு பாஸ்கர் அட்வொகேட் என்ன செய்ய போறாருன்னு தெரியல. அவர் தான் கரஸ்பாண்டன்ட். என்ன செய்ய போறது தெரியல. பிரின்சிபால் ஏகப்பட்ட லூட்டி அடிச்சிட்டு இருக்காரு, ஏகப்பட்ட தப்பா. அவங்க குடும்பமே இங்கதான் சாப்பிடுதுன்னு சொல்றாங்க. கேவலமா இல்ல, பிச்சை எடுத்து சாப்பிடுங்க. சி, முழு குடும்பத்துக்கு சாப்பாடே இந்த பிளைண்ட் ஸ்கூல்ல தான் போகுதுங்க. அவரு யார் பிரின்சிபாலுடைய மனைவி பச்சை பச்சையா திட்டுதான் அவரை. இப்படி ஒரு அருவருப்பான ஈன செயல்களை செஞ்சு கேவலப்படுத்துறீங்க. அதே போல ஒரு பிள்ளைய கெடுத்து அது கற்பமாகி அதை அபார்ஷன் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. இப்படிலாம் ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் நடந்தா என்ன சொல்ல, என்ன செய்ய? பர்னபாஸ் இதுக்கு கணக்கு கொடுத்தாகணும், கடவுள்கிட்ட கணக்கு கொடுக்கணும், எங்களுக்கும் நீ பதில் கொடுத்தாகணும். இவ்வளவு அருவருப்புகளை நடந்து கொடுக்கும் போது நான் தான் சோர் மண்ணு சும்மா பல்ல கழிச்சு சொல்லி என்னையா பிரயோஜனம்? என்ன பிரயோஜனங்க? ஊருக்கு உபதேசமா? செய்யறதெல்லாம் ஊழல், செய்யறதெல்லாம் அக்கிரமம், செய்யறதெல்லாம் கொள்ளை. ஊருக்கு உபதேசம். இதுல வேற என் சகலப்பாடி மோகன் கூப்பிட்டுச்சு முழுகிறவு ஜெபம், உபவாச ஜெபம். சும்மா நாடகம் ஆடாதீங்க. நாடகம் ஆடுறீங்களோ? மக்களை ஏமாற்றுக்கு நாடகம் ஆடுறீங்க. முழு இரவு ஜெபம், உபவாச ஜெபம், என்னத்தை கிழிச்சிங்க? ஒரு சாட்சி இருக்கு. இந்த ஒரு பிளைண்ட் ஸ்கூல்ல ஒரு சாட்சி இருக்கு. நம்மள எவ்வளவு காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. கர்த்தருடைய கோபாக்கனை எழும்பி வந்திருக்கு. சீக்கிரமா அழிஞ்சு நாசமா போவீங்க. கர்த்தருடைய கரம் உக்கிர கோபம் எழும்பி இருக்கிறது. மீண்டும் ஒரு செய்தியோடு உங்களை சந்திக்குவார். தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. காட்.